அந்த மனுஷனுடைய அந்த இடத்துல யாருமே உங்களுக்கு ஃபில் பண்ண முடியாம இருக்கலாம். எங்க அம்மா இருந்த இடத்தை யாருமே பூர்த்தி செய்ய முடியாது, எங்க அப்பா இருந்த இடத்தை யாருமே பூர்த்தி செய்ய முடியாது, என்னை யாருமே இந்த விஷயத்துல தேற்றவே முடியாது, நான் சாகிற வரைக்கும் இந்த துக்கத்தோடு தான் நான் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை தேற்றுவேன். மறுபடியும் கர்த்தர் உங்களை தேற்றுவார். மறுபடியும் ஆண்டவர் தன்னுடைய கரத்தை உங்கள் தோள்கள் மேல போடுகிறத இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் உணரப் போகிறீர்கள். கர்த்தர் உணர வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய ஆறுதல் உங்கள் நிறைய பேருக்கு வரப்போகிறது. அந்த ஆறுதல் யாரும் கொடுக்க முடியாத ஒரு ஆறுதலா இருக்க போகிறது. அந்த ஆறுதலை ஆண்டவர் உங்களுக்கு தரும்போது எத்தனை பேர் உங்களை காயப்படுத்த நினைத்தாலும் இனி நீங்கள் காயப்பட மாட்டீர்கள், நீங்கள் வருத்தப்பட மாட்டீர்கள். காரணம் என்னவென்றால் உங்களை தேற்றுகிறவர் பரலோக தேவன். இன்றைக்கு சொந்தங்களெல்லாம் உங்களை காயப்படுத்தலாம், சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் உங்களை காயப்படுத்தலாம். அவர்கள் சொல்லுகிற வார்த்தை உங்களுக்கு ரொம்ப ஒரு ஊண்டிங்கா இருக்கலாம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்களுடைய இருதயம் அப்படியே உடைஞ்சு போகலாம். இவங்கெல்லாம் பேசுறது மாதிரி நான் இருந்துட்டேனே, இவங்க இப்படி என்ன பேசுறாங்களே, என்னை ஆறுதல் படுத்துறதுக்கு மாறாய் என்னை இவ்வளவு காயப்படுத்துகிறார்களே. ஆனா ஆண்டவர் மட்டும் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை மறுபடியும் என்ன பண்ணுவேன்னா உன்னை தேற்றுவேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அந்த கணவனார் அந்த கணவனாரால் பட்ட காயங்கள் சீக்கிரமாய் மாறப்போகிறது. அந்த சொந்த ஜனங்களால் பட்ட அந்த காயம் இந்த மாதத்துல ஆறப்போகிறது. நாள் தவறாமல் இருக்கிற மனசுக்குள்ள இருக்கிற வருத்தம். இன்னைக்கு யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்கும்போது, பாஸ்டர் இந்த வார்த்தை வேற யாருக்காகவும் இல்லை, எனக்காக தான் பாஸ்டர் இந்த வார்த்தை. அவர் எவ்வளோ என்னை தேற்றணும்னு நினைக்கிறாரு, ஆனா என் மனசுக்கு ஆறுதலே இடம் கொடுக்க மாட்டேங்குது. நீ எப்படி என்னை தேற்றுவ, நீ இவ்வளவு எனக்கு விரோதமா பண்ணிட்டியே, என்னென்னமோ அந்த வார்த்தைகள் மறுபடியும் உங்க இருதயத்தை காயப்படுத்திட்டே இருக்குது. இரவு தூங்க போகும்போது, தெருவில் நடக்கும்போது, நல்ல காரியங்களுக்கு போகும்போது அந்த இருதயத்துல மட்டும் அந்த துக்கத்தை யாராலும் எடுத்து போடவே முடியல. ஆனா கர்த்தர் மட்டும் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், இல்ல இந்த மாதம் மறுபடியும் நான் உன் காயங்களை ஆற்றுவேன், நான் உன்னை தேற்றுவேன், நீ ஆறுதல் அடைவாய். உன்னுடைய இருதயத்திலே பல நாட்களாய் இருக்கிற அந்த இஸ்ரவேலுடைய அடிக்காயத்தை கர்த்தர் ஆற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க கரங்களை தட்டி ஆமேன், ஸ்தோத்திரம். உங்கள் வருத்தங்கள் யாவையும் கர்த்தர் மறக்கும்படி பண்ணுகிற மாதம் இந்த மாதமாய் மாறப்போகிறது. இந்த மாதம் என் ஜனத்தை ஆற்றுங்கள், என் ஜனத்தை தேற்றுங்கள். கர்த்தருடைய தேறுதல் இந்த மாதம் நமக்கு கிடைக்க போகிறது. அந்த கம்ஃபர்ட் ஜோன் கர்த்தர் இந்த மாதம் நமக்கு தரப்போகிறார். இதுவரையிலும் யாரும் கொடுத்திராத ஒரு ஆறுதலை இந்த மாதம் கர்த்தரே உங்களுக்கு தரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? இப்ப அந்த வாக்குத்தத்த வசனத்தை ஒரு பத்து டைம் நம்ம வாசிக்க போகிறோம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். சொல்லுங்கள் பார்க்கலாம். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். சத்தமாய் சொல்லுங்கள், யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், யூதா வம்சத்தாரில் மீதி இருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இந்த மாதம் கர்த்தர் மறுபடியும் உங்களை நட்டு உங்களை வேர்விட பண்ணி மேலே கனி கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் மறுபடியும் உங்களை கட்டுகிற மாதம், மறுபடியும் உங்களை கர்த்தர் நினைக்கிற மாதம், மறுபடியும் உங்களை கர்த்தர் ஆறுதல் படுத்துகிற மாதம். இந்த மாதம் இஸ்ரவேலின் ஜெயபலமான கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் மறுபடியும் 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 உன்னை நான் தலை நிமிர பண்ணுவேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? எல்லாரும் எழும்பி நின்னு சொல்ல போகிறோம், மறுபடியும் என்னை தேற்றுகிற கர்த்தர், மறுபடியும் என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை கட்டுகிற கர்த்தர். உங்கள் தலைகள் மேல் கரத்தை வைத்து நீங்க சொல்லுங்க, மறுபடியும் என்கிற வார்த்தை எனக்கு சொந்தமானது. ஹல்லேலூயா. யார் சொன்னா மறுபடியும் உங்களை அதுக்கு செய்ய முடியாது? யார் சொன்னா மறுபடியும் அதை நீ பார்க்க முடியாது? ஆனா அந்த எல்லா வார்த்தைகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி, கர்த்தர் மட்டும் உங்க தோளை தட்டி உங்க பக்கத்துல வந்திருந்து சொல்றாரு, மறுபடியும்ன்ற வார்த்தை உலகத்துல இருக்கிற மனுஷனுக்குரியது இல்லப்பா, எனக்குரியது. நான் மறுபடியும் யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்களை மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்க வைப்பேன்.
நன்றி ஆண்டவரே, நன்றி. Thank you Jesus. இழந்ததெல்லாம் திரும்ப தருகிற கர்த்தர். விசுவாசிக்கிறவங்க கைகளை உயர்த்தி நான் நம்புறேன். சொல்லுங்க சொல்லுங்க, இந்த மாதம் இது பென்ஸ் பாஸ்டருடைய வார்த்தை அல்ல, இது ஒரு மனுஷனுடைய வார்த்தை அல்ல, இது நாட்டினுடைய ராஜாவினுடைய வார்த்தை அல்ல. இந்த வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த வல்லமை பொருந்திய தேவனுடைய வார்த்தை. அதனால இந்த வார்த்தை யாருடைய வாழ்க்கையில கடந்து வருகிறதோ அவங்களுக்கு அற்புதம் நடக்கும். சத்தமா ஜெபம் பண்ணிட்டேன். சத்தத்தை உயர்த்தி நீங்க ஜெபிச்சுட்டே இருங்க. நன்றி அப்பா. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன இன்றே நீ காண்பாய்,
கர்த்தர் புதியன செய்வார்.
இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பா, அதை இன்றே நீ காண்பா. கைகளை மேல தட்டி கலங்கிடவே கலங்கிடவே
கலங்கிடவே வேண்டாம்.
கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டா, எங்கள் இயேசு கைவிட மாட்டா. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? என் இயேசு கைவிட மாட்டார். ஆமென். உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வீடுகளிலையும் நீங்க இந்த மாதம் பார்க்கிற இடத்துல நீங்க எழுதி வைக்க வேண்டிய ஒரு பெரிய வாக்கியம் என்ன அப்படின்னு சொன்னா, மறுபடியும் மறுபடியும்ன்ற அந்த வார்த்தையை எழுதிட்டு நான் சொன்ன இந்த நாலு வசனத்தையும் கீழே வந்து நீங்க நீங்க எழுதுங்க. ஒன்னு ஏசாயா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று, ரெண்டாவது ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், மூன்றாவது எரேமியா முப்பத்தி ஓராவது அதிகாரம் நாலாவது வசனம், நாலாவது சங்கீதம் எழுபத்தி ஓராவது சங்கீதம் இருபத்தி ஓராவது வசனம். இந்த இந்த நாலு வசனத்தையும் கீழே குறிப்பிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, மறுபடியும் அதான் வேதம் சொல்லுகிறது, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும், சொல்லுங்க சத்தமா, ஏழு தரம் விழுந்தாலும் மறுபடியும் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்ன, எழுந்து நிற்பான், எழுந்து நிற்பான். எனக்கு இந்த இந்த வாக்குத்தத்தத்துல ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு சொன்னா, யூதா வம்சத்தாரில் மீந்திருக்கிறவர்கள் அதுல ரொம்ப மறுபடியும் அதுல அதுல ஒரு வசனம், வேர் பற்றினா கூட பரவாயில்ல, வேர் பற்றி அப்படின்னு எழுதியிருந்தா கூட பரவாயில்ல, கீழே எங்க அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்துல இருக்கிற யாருக்குமே உங்களை குறிச்ச ஹோப் இல்லாம இருக்கலாம். ஹலோ, இந்த உலகத்துல யாருக்குமே உங்களை குறிச்ச ஹோப் இல்லாம இருக்கலாம், உங்களை குறிச்சு உங்களுக்கே ஹோப் இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை